தம்பியவே, நான் தான் தம்பியவே, என்னோட ஒரு நண்பன் இருந்தான். அந்த நண்பன் வந்து இந்த போனோல்ல வந்து இந்த டிக்டாக்ல வந்து இந்த நிகழ்ச்சியை செய்து போடுறான்டா. அப்ப அவன் என்னோட காய்ச்சல் எழுதினான், மச்சான் எல்லா நிகழ்ச்சிகளும் செய்து என்ன ஏலாம் போட்டுடா, நிகழ்ச்சி செய்ய செய்ய ஒன்றும் இல்லாத கிடக்கிறா. புதுசு புதுசா கண்டுபிடிக்கனால தான் ஒன்றும் வழி இல்லைன்னு சொல்லி போட்டு போட்டான். நான் பின்ன அடுத்த நாள் விடிய இவன் வீட்டை பொறுத்து கொண்டு போனால் இவன் ஒரு 20-30 அடி உயரத்துல அப்படி மரங்களை வச்சு கட்டி சாரம் போட்டு சீமெந்த குழைச்சடா. அப்படியே திரள திரளையே அள்ளி அள்ளி எறிகிறான். திரள எறிய எறிய திரள திருப்பி திருப்பி வர வர திரட்டி திரட்டி எறிகிறான். நான் சடங்கு முட்டா போய், என்ன மச்சான் உங்க நீ திரள திரளையா திரட்டி எறிகிறான்க்கா, மச்சான் நான் நிகழ்ச்சி ஒன்றும் இல்லைடா, புதுசு புதுசா கண்டுபிடிக்கணும் வந்தேக்கா. நான் இந்த ஓசோன் படலம் இருக்குல்ல, ஓசோன் படலத்தில் அந்த ஓட்டை அடைக்கிறதுக்கு சீமெந்த இறைஞ்சி முயற்சி செய்கிறேன்டா. இப்படி இருந்தாலும் நான் இந்த நிகழ்ச்சியை இருக்கா கொண்டு இருக்கா உலகத்துக்கு காட்டலாம்னு பார்க்கிறேன். இந்த மனமத்தனம் மனவில இப்படி மனிதர்களும் மனித ஜென்மங்களும் இருக்கத்தானே செய்கிற.